ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க welcome to Sanjana சமையல். இன்றைக்கி ஈவினிங் வந்து முருங்கைக்கீரை சூப் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரை காய வச்சுக்கலாம். அது மிளகு, சீரகம், சோம்பு, மஞ்சப்பொடி, அப்புறம் பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி, கொஞ்சோண்டு பாசிப்பருப்பு.
பொம்பளை
இதுதான். இப்போ இதை வந்து அரைச்சிக்கலாம்.
மச்சாவா வளர்க்க மாட்டான், அடிக்க மாட்டான். பாருங்க, கமான் போடுங்கப்பா. ஒரு 10 நிமிஷம்.
ஒரு சுற்றி சுற்றி
இப்போ வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் அரைச்சிருவோம்.
வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளி.
வாருங்கள் வாருங்கள், கமான் போடுங்க.
ரொம்ப எல்லாம் அரைக்க வேணாம், சும்மா அந்த மாதிரி நைஸாலாம் அரைக்க வேணாம்.
குறை குறை குறைன்னு அரைச்சிக்கலாம்.
கொர கொரன்னு அரைச்சிட வேண்டியதான்.
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்கப்பா, சூப் போட்டுக்கிட்டு இருக்காங்க. முருங்கைக்கீரை சூப்பு.
இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கார்த்தியக்கா மஞ்சக்காய் மிச்சம் இருக்காங்க. ஐயோ, அந்த அம்மாச்சி நான் காலைல தலையை கட்டி
இப்போ அரைச்சதாக போட்டுக்கலாம்.
கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி இப்போ அரைச்சது எல்லாத்தையும் போட்டுருவோம். அரைச்சது இந்த தக்காளி எல்லாத்தையுமே.
தக்காளி சிம்பிளாக 2 நிமிஷம்.
5 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடுது.
முருங்கைக்கீரை அப்படியே நல்லா க்ளீன் பண்ணியாச்சு.
காம்புலேயே சத்து இருக்குது.
காம்போட சத்து இருக்கனால அப்படியே போடுறது. கொஞ்சோண்டு பாசிப்பருப்பு.
பாசி பருப்பு கொஞ்சோண்டு போட்டுற வேண்டியதான்.
அம்மாச்சி போன
இப்போ உப்பு.
5 நிமிஷம் விட்டா கூட அது கரைச்சி போயிடும் முருங்கை. அதை சொல்லிடுவோம்.
இப்போ கொஞ்சோண்டு உப்பு, லைட்டாக தான் போட்டுக்கிறணும் உப்பு. அப்புறமேட்டு தான் உப்பு போடணும். இப்போ முருங்கைக்கீரை போட்டுக்கிறோம்.
வாங்க, கமான் போடுங்கப்பா. ஏன் சைலண்ட் ஆகி பார்க்குறீங்க? பாப்பா.
இந்த காம்பில் சத்து இருக்குது, அதனால் காம்போடே அப்படியே போட்டுடலாம்.
காம்பில் தான் அதே இரும்பு சத்து. அதான் கமகமன்னு மணக்கும்.
கொஞ்சோண்டு பருப்பு போடணும், அப்போ தான் வந்து இது.
சேலையா என்ன எடுத்துக்க ட்ரெஸ்ஸு?
வந்து தண்ணி ஊற்றிடலாம்.
இந்த கீரை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம்.
விசில் வந்தோன்னே விசிலை தூக்கி விட்டு எடுத்துடணும், இல்லைன்னா கடுத்துரும்.
முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ ஒரே ஒரு விசில் வச்சு இறக்கலாம்.
அவ்வளோதான், ஒரு விசில் தான் வச்சோன்னா. ஆனால் எடுத்துடணும் விசிலை. விசில் வந்தோன்னே பார்ப்போம். பாருங்க, ஆன் பண்ணிட்டேன். வாங்க, இப்போ விசில் வந்துருச்சு. விசில் முடிஞ்சிச்சு. வாங்க திறந்து பார்க்கலாம்.
முருங்கைக்கீரை சூப்பு ரெடி.
முருங்கைக்கீரை சூப்பு ரெடி ஆயிடுச்சு.
இதை அப்படியே வடிகட்டிட வேண்டியதான்.
இதை அப்படியே வடிகட்டி சூடாக அப்படியே குடிச்சிட வேண்டியதான்.
பக்கத்தில் பாருங்கோ, காரா வடை.
ஈவினிங் வந்து காரா வடை, கார வடை, தேங்காய் சட்னி.
வாங்க போய் சாப்பிடலாம்.
ஆமாம்.
வடிகட்டிட்டு வரையா?
ம்.
ம் சரிப்பா. முருங்கைக்கீரை சூப்பு ரெடி ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ், வாங்க குடிக்கலாம். சூப்பு, இது கார்ன்ஃப்ளேக்ஸ், இது வந்து காரா வடை, தேங்காய் சட்னி. வாங்க சாப்பிடலாம்.
வாருங்கள், சூப்பு வடை சாப்பிடலாம்.
ஹாய், ஈவினிங் வந்து சூப்பு ஸ்நாக்ஸ்,
ஈவினிங் ஸ்நாக்ஸ் முருங்கைக்கீரை சூப்பு, கார வடை.
கார வடை
அதாவது வீட்டில் எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். இட்லி மாவு பார்த்தீங்களா, அதில் செஞ்சதா இது. இதோடைய வீடியோ வந்து இன்னொரு நாள் போடுறோம் பாருங்கள்.
காய்கறியெல்லாம் போட்டு
இன்றைக்கி சூப்பு வீடியோ தான். இது வந்து ஆமாம், காரா வடை
வெஜிடபிள் போண்டா.
சூப்பராக இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
இட்லி மாவு ஆட்டினோம்ல, எல்லாம் 5 நிமிஷம் போட்டாச்சு.
என்ன செய்யலாம் திங்க் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்படியே சரி காரா வடையை போட்டுருவோம்னு சொல்லி போட்டாச்சு.
இந்த பிள்ளை பண்ணது.
ஆமாம்
Notice the point.
ஆமாம், நான் பண்ண வடை, நான் பண்ண காரா வடை, காரா வடை, காரா வடை. அதே மாதிரி முருங்கைக்கீரை சீப்பு நான் பண்ணது, நான் பண்ணது
Soup.
Soup, முருங்கைக்கீரை சூப்பு. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
நான் வந்து சும்மா ஆக்ஷன்,
நான் சொல்ல சொல்ல அவங்க செஞ்சாங்க.
ஒன்லி ஃபார் நடிப்பு. அத்தனையும் நடிப்பா.
கார்ன்ஃப்ளேக்ஸ் இருக்குல்ல, அதை அப்படியே நறுக்கி அப்படியே போட்டோம். ஆனால் அந்த உலகம் என்னை நம்பவே மாட்டேன்னுது. நான் சமைக்க மாட்டேன் சமைக்க மாட்டேன்றாங்க.
நான் தான் சூப் பண்ணேன்.
ஆமாம், சூப்பு பண்ணது அவங்க, எடுத்து வச்சதெல்லாம் நான். என்னென்ன எடுத்து வச்சுட்டு எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்தது நான்.
வாங்க, நீங்களும் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
முருங்கைக்கீரையில் நல்லா அயன் சத்து இருக்குது. அதனால் பிள்ளைகளுக்குலாம் கீரையெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. சூப் வச்சு கொடுத்தீங்கன்னா, அதுவும் இந்த கார்ன்ஃப்ளெக்ஸ் வச்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க.
ஆமாம்,
பாப்பா டான்ஸ் கிளாஸ் போயிட்டா, இங்கே உட்காந்து சூப் குடிச்சிட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி முருங்கைக்கீரை சூப்பு நீங்களும் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
டான்ஸ் கிளாஸ் போனாங்கன்னா வந்து குடிக்கட்டும்.
இது ரொம்ப வேலையே இல்லை, 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணுறது. அது குக்கரில் வேணாலும் வைக்கலாம், இல்லையா நம்ம சட்டியிலே வைக்கிறனாலும் வைக்கலாம். பருப்பு துவரம் பருப்பும் போடலாம். நாங்கள் வந்து இப்போ பாசி பருப்பு போட்டிருக்கோம். குக்கரில் வைக்கணும் பாசி பருப்பு போட்டிருக்கோம்.
ஆனால் சூப் போடுறது பெருசு இல்லை, உடனே விசில் விட்டு எடுத்துடணும்.
ஆமாம்
இல்லைன்னா முருங்கைக்கீரை கடுத்து போகும், பார்த்துக்கோங்க.
ஆமாம், ஒரு விசில் வச்சுட்டு அப்படியே விசில் எடுத்து விட்டுட்டு இறக்கிடணும்.
ஆமாம்,
இல்லைன்னா முருங்கைக்கீரை வந்து கடுத்து போயிடும்.
கடுத்து போகும், கசக்கும்.
அதனால் தெரியாதவங்க வந்து சட்டிலேயே வச்சுக்கணும்.
சட்டியில் வச்சாலும் 10 நிமிஷம் தான். கீரை கூட கொஞ்ச நேரம் இருந்துச்சுன்னா கடுத்து போகும். ஏன்னா ஸ்பூன் எடுத்து
நல்லா இருக்கும்.
நீ ஸ்பூனில் குடிக்க மாட்டியா?
அதுதான் எடுத்தியா?
வடை நல்லா இருக்கா
சரிம்மா,
இந்த இது வரமாட்டேங்குது.
ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து கொடுப்பா எனக்கு.
சரி விடு.
எடுத்தடம்மா.
தம்பி? வடை நல்லா இருக்கா தம்பி? ஆ, என் மகன் சொல்லிட்டேன் வடை நல்லா இருக்குன்னு. அனைவரும் கேட்டுக்கோங்க, வடை நல்லா இருக்கு.
வடை நல்லா இருக்கு.
சூப்பு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
Soup super.
நானே சிந்திச்சு டெய்லி ஏதாவது ஒரு சூப் வச்சு குடிங்க. அது முருங்கைக்கீரை வந்து ஆஞ்செல்லாம் போடவே வேணாம், அப்படியே காம்போடே நீங்கள் போட்டுருங்க.
நல்லா கழுவி போடுங்க.
காம்புலேயே நல்லா சத்து. ஆமாம், கழுவிடணும் முக்கியமாக. எந்த பொருளுமே கழுவிட்டு தான் சேர்க்கணும். உப்பை கழுவிட்டு சேர்த்துடாதீங்க யாரும்.
அதே செய்கிறவங்க இருக்காங்க.
அதே செய்கிற வந்து அப்படி இருந்தால் புத்திசாலி.
ஆமாம், கல் உப்பை லைட்டாக அப்படி கழுவிட்டு போடுறவங்க இருக்காங்க.
அது சரி.
சந்தோஷம் சொன்னா குடிப்பியா? குடிச்சிட்டு போறியா?
மத்தியானம் நல்ல சாப்பாடு, ஈவினிங் சூப்பு வடை. இன்னைக்கு ஈவினிங் போனாலும் டீ சோமாஸ்லாம் கொடுப்பாங்களாம் அங்கே.
அங்கே ஆனால்
ஆ சொல்லு.
பரோட்டா சொன்னாங்க. இன்னைக்கு போகிறேன் நான்.
நான் சூப்பு குடிச்சிட்டேன், ஃபுல்லாகிடுச்சு.
பக்கத்தில் உட்கார வச்சு கொடுத்தாங்க.
இல்லை நிற்க வச்சு கொடுப்பாங்க, மண்டபத்தில் உட்கார வச்சு கொடுக்க.
நிக்க வச்சு.
நல்லா 4 நாளாக போய் அன்னதானம் சாப்பிட்டுட்டு வந்து
இவங்க டியூட்டிக்கு போயிடுறாங்க, அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்?
நாளைக்கு வந்து நான் வந்து அன்னதானத்துக்கு நான் சாப்பிட போவேன்.
நாளைக்கு லீவு தானே, வாங்க.
நாளைக்கு சண்டே வந்து பரவாயில்ல,
கூட்டமாக இருக்கும்.
நாங்கள் 10 மணிக்கே போய் வரிசையில் போய் நின்றோம்.
வடை நானும் சாப்பிட்றேன்.
இன்னைக்கு மொதலாக போய் நின்று நாலாவது பத்தி
போதும்.
வெறும் இட்லி மாவு தான் அது.
அப்படி இருந்தும்.
இட்லி மாவு, கேரட்டு, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகு, சீரகம் நல்லா பிணைஞ்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டோம்னா
கொஞ்சம் தேங்காய் பூ போடலாம்.
நல்லாயிருக்கும். தேங்காய் நறுக்கி போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் நான் போடலை.
கடுகு இருக்கு, தாளிச்சு போட்டோம்.
இது வந்து மஞ்சு செஞ்ச வடை.
ஆமாம்,
எனக்கு என்ன தெரியுதோ அதை செஞ்சு நான் போட்டேன்.
அது பெரிய வீடியோ வந்துச்சுன்னா இன்னொரு நாள் போடுறோம் பாருங்க.
ஆமாம், இந்த வீடியோ வந்து இன்னொரு நாள் போடுற பாருங்கள். இந்த பிள்ளை பாப்பாவை டியூஷன் இருக்கா போயிடுச்சு, அதனால் வீடியோ எடுக்க ஆள் இல்லை. அதனால் நான் வந்து சும்மா நானே செஞ்சேன்.
நானே செஞ்சுட்டேன்.
சரி உட்காந்து வெறும் சூப்பு தானே குடிக்கிறோம், ஏதாவது சினாய் சாப்பிட்லாமே அப்படின்ட்டு யோசிச்சேன்.
வடையும் சாப்பிடலாம்ல சாயந்தரம் ஸ்நாக்ஸ்.
எங்கள் அம்மா இன்றைக்கி இட்லிக்கு மாவாட்டினாங்க, அதில் அப்படியே போட்டேன்.
சஜன் வா, எங்கள் வீட்டில் சூப்பு குடி, வடை சாப்பிடு, ராஜாண்ணே வாங்க.
ஆமாம், இங்கே இது நானே செஞ்சிச்சு, நானே போட்ட வடை சொல்லிட்டு.
மாவு நாங்கள் ஆட்டணும்.
ஆமாம், நல்லா இருக்குந்தா, பஞ்சு போல் இருக்கும்,
மஞ்சு சுட்டது பஞ்சு போல
பஞ்சு போல் இருக்கும். அவ்வளோ அற்புதம்.
வந்துட்டு நல்லா இருக்கும்.
எங்க அவரு? வர சொல்லு. இந்த சூப்பு இருக்குது, இந்த குடி, வடை இருக்குது, சாப்பிட சொல்லு. இன்னும் கூட வேணா கூட போட சொல்லு, போடு.
மதினா போட்ட வடைனா அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்காருல, வர சொல்லு. பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா வாங்க.
நல்லா.
லைவா
லூசாமா நீ? இது லைவ்லம்மா, வீடியோம்மா. கொடுமையை பாருங்க.
வேண்டாம், யாரும் கொண்டு வரேன். எங்கே லைவ் நினச்சி எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, வாங்க சாப்பிட.
எங்கள் அம்மா லைவ் நினச்சிட்டு சந்தான மாப்பிள்ளை வாங்கலாம்.
அவரையும் கூப்பிடுவாங்க சித்தப்பாவையும்.
கொடுமை. எங்கள் அம்மா லைவ் லைவுன்னு லைவ்லே இருக்கு.
வாங்க சாப்பிடலாம்,
அவர் பார்த்துக்கிட்டு இருப்பாரு, அதை வாங்கன்னு.
வாங்க மாப்பிள்ள சாப்பிட.
ஓகே, நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
ஆமாம்,
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காமல் சஞ்சனா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.
முருங்கைக்கீரை சூப்பு, காரா வடை
காரவடை சாப்பிட்டோம் நாங்கள். நீங்களும் இதே மாதிரி சூப்பு செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நாள் வந்து முருங்கைக்காலை வந்து எலும்பு சூப்பு மாதிரி எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி அந்த வீடியோ வந்து போடுறோம்.
நல்லா இருக்கும்.
ஓகேவா? இன்றைக்கி இந்த சூப்பை பாருங்கள். நாளைக்கு முருங்கைக்காய் சூப்பு பார்ப்போம், அது இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகே, வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
நேற்று என்ன போட்டோம்?
பாய்.
நேற்று ஒன்றுமே போடல.